வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வீட்டை அறிமுகப்படுத்துகின்றோம். கோவை மாவட்டம் வடவள்ளி கல்வீரம்பாளையம் அருகில் நவ நாகரிகமான 3 BHK வீடு அறிமுகப்படுத்துகின்றோம். 5 புதிய வீடுகளில் விற்பனைக்கு வந்துள்ளது. 2.75 சென்ட் இடத்தில் தெற்கு பார்த்த இடம் கிழக்கு பார்த்த வாசலில் அமைத்துள்ளார்கள். 30 அடி ரோடு. பஸ் ரூட்டிலிருந்து 100 மீட்டர் இந்த இடம் அமைந்துள்ளது. வடவள்ளி பஸ் நிலையம் 3 கிலோமீட்டர் தான் அருகில் உள்ளது. இந்த இடம் 2000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுடன் இந்த நாகரிகமாக அமைத்துள்ளார்கள். ஹால், பெட்ரூம், கிச்சன் மிக உயர்ந்த விலையில் ஃபர்னிஷ்டு நேர்த்தியாக படைத்திருக்கின்றார்கள். அருகில் NRI வசிக்கின்ற அப்பார்ட்மெண்ட் மிக பிரம்மாண்டமான பெயர் சொல்ல அழைக்கின்ற இந்த இடம் இதன் அருகில் உள்ளது. ஒரு வீட்டின் விலை 1.25 கோடி சொல்கின்றார்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் குறைக்க வாய்ப்பு மிக மிக உள்ளது. நன்றி, வணக்கம்.